இன்னைக்கு சென்னையில் 2 ராட்வைலர் நாய்கள் சிறு பெண் குழந்தைகளை வந்து கடித்துள்ளது.
ம். ம்.
அதே போல கடந்த 3-4 வருடங்களாக பெண்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தும் ஒரு ராட்வைலர் நாய் கோவை சிறையில் உள்ளது.
கோவை சிறையில் பிடி கேட்டுக் கொண்டிருக்கிறது.
அதுவும் போன பூமர்ல தான் நீங்க அவனை மாதிரி பண்ணி காமிச்சீங்க.
ஆமா.
உங்க வாயில எந்த நேரத்துல விழுந்தாலும் என்னமோ தெரியல.
சிஇஓ.
CEO நம்ம எடிட்டர் இன் சீஃப் வேற நீங்க திரும்பி வந்திருக்காரு.
ம். ஆமா. பூமர் ஷோவுடைய மூத்த பூமர் வந்துட்டாரு.
முத்தலீப் சவுக்கு மீடியா விட்டு போகும்போது லீவ் போட்டாரு.
ஆமா. முத்தலீபு அது வந்து மூழ்கக்கூடிய கப்பல்ல இருந்து கடைசியா ஒருத்தன் குதிப்பான் தெரியுங்களா?
சரி, ஏன் நீங்கள் ரெண்டு கூலிங் கிளாஸ் போட்டு வந்த?
<laughs> மெட்ராஸ் ஆகி போயிடுச்சு.
சரி ரைட், சொல்லுங்க.
பழி வாங்குறாராமா.
மூழ்க போகிற கப்பலில் முதலில் வெளியேறுவது பெருச்சாளிகள் தான்.
முதலில் வெளியேறு பெருச்சாளிகள் தான். அது மாதிரி ஒரு எலி மாதிரி குதிச்சு முத்தலீப் வந்து தப்பிச்சு போயிட்டாரு. மீதி ஏதோ 12 பேர் ஏதோ கைதாக போறாங்கன்னு சொல்றாங்க. அதுல 2 பேர் ஏற்கனவே கைதாகிட்டாங்க.
ஏன் இவங்க ஏன் ஒரு இந்த மல்லு ஜாயிண்ட் மாதிரி ஒரு சவுக்கு ஜாயிண்ட் வச்சு நடத்திருக்காங்க?
<laughs> மஞ்சும்மல் பாய்ஸ் மாதிரி அவங்க வந்து இயங்கி இருக்கிறாங்க.
எல்லா பேருமே வந்து ஜாயிண்ட் போடுறதுல இருந்திருக்காங்க. எல்லாம் கஞ்சா பார்ட்டியாக இருந்திருக்காங்க.
ஆமா,
இல்ல இவங்க என்ன
எல்லாருமே கஞ்சா பார்ட்டி.
இதுல பாருங்க, அவங்க ஹேண்டில்லாம் பாருங்களேன், சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு இருக்கும் ட்விட்டர்ல அவங்க ஹேண்டில் எல்லாம்.
சொல்றாங்க? இல்ல இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா,
அதாவது கஞ்சா மட்டும் கிடையாது.
ஆமா.
ஷெரீனாவா அவ பேர் என்ன? ஷெரீனா தானே?
சரிண்ணா.
ஷெரீனா வீட்டுல வச்சு எடுத்த மாதிரி இப்ப வச்சு எடுத்திருக்காங்கன்றாங்க.
ம்.
அப்ப வந்து வச்சு எடுக்கும் போது தாசில்தார்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப வந்து ஒரு இது பண்ணணும், ரைடு பண்ணணும்னா தாசில்தார் அங்க இருக்கணும்,
அது மாதிரி வச்சு எடுத்தாங்கன்றாப்லையா?
தாசில்தார், துணை வட்டாட்சியர்.
துணை வட்டாட்சியர், இத்தனை பேருமா வந்து.
ஏங்க பச்சையாவே கேக்குறேங்க, செரீனா வீட்டுல ஏன் வச்சு எடுத்தாங்க? நடராஜன் காரணம்.
ஆமா, நான் என்ன சொல்றேன்,
சசிகலா வச்சு எடுத்தது, அதுக்கு என்ன காரணம்? நடராஜன் செரீனாவும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்பவே நக்கீரன் பத்திரிகையில செய்தி வந்தது.
ஜெயலலிதா சசிகலாவை கூட இருந்தனால,
இப்போ அது மாதிரி வச்சு எடுத்தாங்கன்னா வேற என்ன இதுவா இருக்க முடியும்?
அதான் ஜெயலலிதா சசிகலாவை வச்சிருந்துச்சு, இந்த ஆளு தனியா இருந்தா அப்படி, அதனால வந்து
ம். இல்ல அதுக்கெல்லாம் காரணம் இருந்தது இல்லையா? இப்ப என்ன காரணம் இருக்க முடியும்?
இல்லை, அதெல்லாம் பெரிய கொடுமை இல்லையா? ஒரு
உன் பொண்டாட்டிய நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி இல்ல.
இல்லை, ஒரு மாரளி அவர் வந்து அவர் மனைவியே அவரோட வாழ விடலை, அவரை நிம்மதியாகவும் வாழ விடலை.
ஆமா.
அவருக்கு எதுல நிம்மதியோ அந்த நிம்மதியையும் 10 கிலோ கஞ்சா வச்சு உள்ள போட்டு விட்டாங்க.
ம்.
வாழ்க்கையில ஒரு மனுஷன்
என்னதான் நமக்கு எதிரா இருந்தாலும்
கொடூரம்.
ஏங்க அவ்வளோ பெரிய ஆளாங்க சவுக்குலாம் கெஞ்சாவெல்லாம் போட்டு எடுத்து அவ்வளோ ரிஸ்கை வந்து போலீஸ் எதுக்கு எடுக்கணும்?
அவன் சிரிக்கிற தோரணையை பத்தியே தெரியாதா?
முன்னாடி அவன் எங்க வச்சு கெஞ்சா வாங்கிட்டு இருந்தான்? உட்லண்ட்ஸ் தேட்டர் வாசல்ல வாங்கிட்டு இருந்தான்.
ம்
உட்லண்ட்ஸ் தேட்டர் வாசல்ல வாங்கிட்டு இருந்தான் அவன்.
ம்
இப்போ நேரடியா கெஞ்சா எங்க விளையுதுன்னு அவனை கேட்டுட்டு விசாரிச்சுட்டு தேனிக்கு போய் வாங்கியிருக்கிறான்.
ஏங்க இப்படி எல்லாம் லொக்கேஷன் சொல்லாதீங்க. இல்லை, விளையாடுற இடத்துக்கே போயிட்டு
அவன் அந்த இடத்துலயே அவன் இலைய பிக்கிறப்ப கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க.
அவன் சிரிக்கிற சிரிப்பிலே தெரியுது.
ஆமா, பயந்து போயிருக்கிறாங்க.
இல்ல இவங்க அதிமுக காரங்கன்னா வந்து இவனுக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவனை போய் உள்ள கருத்துரிமைன்னு இல்லையா?
ஏங்க ஜெயக்குமார் தாங்க வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறாரு, அதிமுக காரங்க எல்லாரும் வக்காலத்து வாங்கலையே.
ட்விட்டர்ல இருக்கிற மொன்னைங்கன்னா வாங்குது.
ம்.
அதாவது அவனால் பதவி வாங்க, சவுக்கால் பதவி வாங்க.
இல்லைங்க. திமுகவை வந்து அதான் இவரு நம்ம மா நன்னன்னு சொன்னதுதான், திமுகவை எதிர்ப்பவர்களுடைய எச்சிலை வந்து
ம். எச்சில்லாம் சொல்லல, பீ சந்தனமா இருக்கும்னு சொல்லுவாங்கன்னாரு.
அதான் அதான் நான் கொஞ்சம் இது கொஞ்சம் இந்த சோலையாவது நாகரிகமா பேசுவோமே அப்படிங்கிறது.
நீங்க ஏன் இவ்வளவு நாகரிகமா சொல்றீங்க?
இல்லை, அந்த மாதிரி சொன்னார் அவர்.
ம்.
திமுகவை எதிர்ப்பவர்களுடைய மலத்தை கூட சந்தனம் என்று சொல்வார்கள்ங்கிற மாதிரி தான் வந்து அதிமுக ஆதரவாளர்கள்ங்கிற பேர்ல இருக்காங்க.
ம்.
உண்மையாலுமே என்னன்னா, இவன் வந்து அதிமுகவுக்குலாம் சப்போர்ட் பண்ண போறது, இவனுக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து அதிமுகவை முகமூடியாக வைத்துக்கொண்டு திமுகவை எதிர்க்கணும்.
ம். வெற்றி கொண்டான் கூட பேச கூச்சப்படுற விஷயத்தை ஜெயலலிதா பத்தி பேசுறாங்க. அந்த அம்மா டயப்பர் போட்டிருந்தது அப்படின்னு.
யாரு? சவுக்கு.
ஆமா, அப்பெல்லாம் அவங்களுக்கு கோவம் வராது. அந்த admk இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லை, அவங்களுக்குலாம் சவுக்கு வந்து அநீதியாக கைது செய்து விட்டார்கள்.
ம். ம். அந்த அம்மா நம்மளுக்கு ஆகாத பொம்பளை.
ம்.
ஏங்க, edapadi யை பத்தி பேசாத பேச்சா? இன்னைக்கு வந்து புரட்சி தமிழர் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
ஆமா,
அந்த edapadi யை பத்தி பேசாத பேச்சா?
அதிமுக என்பது ஒரு வாழ்வியல் தத்துவம் தான்.
ஆமா.
உண்மைதான்.
ம்.
இதுல கூடுதலாக ஒரு செய்தி வந்து நான் முதலே இதுல ரோஸ்லாம் பேசியாச்சு, இந்த CEO பற்றியான
ம்.
ம்.
செய்திகள்லாம்.
நாங்களும் பேசிட்டோம். தயவு செய்து சிஇஓன்ற பேரை நம்ம திருப்பி இழுக்க வேண்டாம்.
ம். ம்.
அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியும்ல, களத்துலேருந்து நமக்கு தந்த ரிப்போர்ட் வந்து அது இந்த பேப்பர் பேர் ஏதாவது சொன்னீங்களே, என்னது?
ம். ஆமா, களத்துல இருந்து. ஆமா.
ஆமா, அது எஃப்ஐஆர்லேயே வருது, ரோலிங் பேப்பர்.
என்ன?
ஆமா.
என்ன பேப்பரு?
Rolling paper.
அதான் ரோலிங் பேப்பர் ஏதோ பிராண்டு சொன்னீங்களே.
ஆமா, டக்குன்னு வரல.
ஏதோ
சரி, அதான் முன்ன பின்ன சுடுகாடுக்கு போனாதான் தெரியும்.
ம்.
அந்த பேப்பர்னா நமக்கு எக்ஸ்க்ளூசிவா தந்த நியூஸை தந்திருக்கார்.
எக்ஸ்க்ளூசிவா நியூஸ களத்துல இருந்து தந்திருக்காரு. ம்.
ஒரு வாரம் எல்லாம் விடுப்புல போனான்னு நினைச்சோம், கடைசியில அண்டர் கவர் ஆபரேஷன்ல இருந்திருக்காரு.
இல்லைங்க, அதெல்லாம் வந்து இப்போ இந்த கவர்லும் இல்லை. அது என்னன்னா
எந்த பேட்ச் இவரு?
என்ன, ஆனா அதாவது வெறும் கஞ்சாவை மட்டும் அடிப்பவர்கள் பயன்படுத்தக்கூடியது.
ம்.
இப்போ நீங்கள் வீடு போடுற
ம்.
ம்.
வழக்கமாக நம்ம ஊரில் உழைப்பாளர் தோழர்கள் இப்போ பயன்படுத்தக்கூடிய ஐட்டம் என்னென்னா, சிகரெட்டு தூளோடு கலந்து அடிச்சுக்குவாங்க.
ம். ம்.
ஆமா.
ஒரு அதுதான் வழக்கமாக இருக்கும்.
ம்.
ரா ஜாயிண்ட் போடுறதுங்கிறது தான் சமீப 2000ங்களுக்கு பிறகான ஒரு பழக்கமாக மேல்நாட்டிலேருந்து வந்தது.
நான் படத்துல தான் பார்த்துருக்கேன்,
அது கொஞ்சமாக தூவி போடுறது. இந்த பழக்கத்தை வந்து ஒரு நெதர்லாண்டுலேயோ ஆம்ஸ்டர்டாம் போன்ற நகரங்களில் இருக்கக்கூடிய, இல்லை குளிர் பிரதேசம் இல்லை, அங்கே அந்த அந்த நாட்டினுடைய சட்டப்படி வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
குளிர் பிரதேசங்கள்ல.
ஒரு ஆளை வந்து 20 கிராம் வரைக்கும் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்காங்க. அவங்க வந்து இதுக்கான கஃபேலாம் இருக்குது.
ம்.
தாய்லாந்துலேயும் அனுமதிக்கக்கூடிய சூழல்லாம் இப்போ இருக்குது, அங்கேயும் பண்ணுறாங்க. இங்கே வந்து என்னென்னா, அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நம்ம பசங்க படித்து முடிச்சுட்டு போயிட்டு வந்த பசங்க சில பேர் கொண்டு வந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதில் எது கெட்டதோ அதை வந்து உடனே எடுத்துக்குவாங்க இங்கே. அது மாதிரி இந்த கெட்டதை எடுத்துக்கிட்டு பயலுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் இவன் வந்து இவன் ஒரு பொறுக்கி,
ம்.
ம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆம்ஸ்டர்டாமில் போடுற மாதிரியே தான் போடுவார் அவர்.
இவன் அப்ப இந்த
ஏங்க, அதை சுற்றி தரத்துக்கு கூடவே ராஜரத்னம் ஒருத்தனை கூட்டி வச்சுட்டு சுத்திட்டு இருந்திருக்கிறாங்க.
இவன் போட்டோல பீடி,
இவனால அதை கூட சுருட்ட முடியல.
இவன் பீடி ஊதிட்டு இருந்தான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இதுதான் போல.
ஆமா,
போட்டோல பீடி ஊதுற மாதிரினா இருக்கும் தெரியுமா?
ஆமா, அதாவது புகைப்பிடிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அது அதுவும் பொது இடத்துல பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
இல்லைங்க. அது இதுல
ஆனா இவன் ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், போட்டோ எல்லாம் பார்த்தா இவர் என்னவோ தம் அடிக்கிறது என்னவோ பெருசா ஒரு புல்லாங்குழல் ஊதுற மாதிரி இப்படி வாயில வச்சுக்கிட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து இது கெத்துடா இது இதுடான்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்றது, இது மாதிரியான வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கான். இந்த மாதிரி
ஆனா இந்த மாதிரி பழக்கமே இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் பார்க்க கூச்சமா இருக்கும்.
கொஞ்சம் மெதுவா
சரி.
இல்ல, எம்ஜிஆரே வந்து அந்த காலத்துல வந்து ரஜினி வந்து இது மாதிரி புகை பிடிக்கிற மாதிரி போஸ்டர் வர்றப்போ யாரா அது போஸ்டர்லாம் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியான படங்கள்லாம் வச்சு படம் எடுத்துட்டு இருக்குது, தூக்கிட்டு வாடா அந்த ஆளை அப்படின்னு சொன்ன மாதிரி தகவல்கள்லாம் உண்டு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து போஸ்டர்ல கூட வந்து ஒரு சினிமா ஹீரோ வந்து புகை பிடிக்கிறத கூட வந்து ஏத்துக்க முடியாத ஒரு சமூகமா நம்ம சமூகம் இருக்கிறப்போ இவன் வந்து அது வந்து ஒரு பெரிய
இல்ல இல்ல சிகரெட்
அந்த ஆளுக்கு யார் நல்லா இருந்தாலும் பிடிக்காது.
ஹீரோயிசம் மாதிரி.
இல்ல சிகரெட் பிடிக்கிறனால அடிச்சாரா, பிடிக்குதுன்னு சொன்னனால அடிச்சாரா?
அது என்னவா நமக்கு தெரியாதுவா.
ம்.
ஆனா வந்து இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு பத்திரிகையே வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கு, புகை விளம்பரங்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து போட மாட்டோம்னு சொல்லியிருக்கு. சினிமாவில் ஹீரோஸ் புகை பிடிச்சாங்கன்னா அந்த ஸ்டில்லை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம்லாம் சொல்லியிருக்கு. ஆனந்த விகடன் குழுமமே சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு இருக்கிறப்போ இவன் வந்து இதை வந்து ஒரு கெத்தான ஒரு விஷயம் மாதிரி.
இல்லைங்க, பொதுவாகவே இந்த ஜீவகாருண்யம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுற சினிமாக்களில் கூட நம்ம அதை பார்த்துருப்போம்.
அப்படி
இந்த மாதிரி போதைப் பொருள் ஒழிப்பு பற்றி பேசுபவர்கள், இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் இருக்க மாதிரியான கட்சியெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஓவராக வந்து ஒரு இதான விஷயம், ரொம்ப ஒரு கதையை சினிமாவில் தான் அப்படி நடக்கும்னு பார்த்தா சினிமாலே தமிழ்நாடு பூரா கஞ்சா கிடைக்குதுங்க, தமிழ்நாடு பூரா அப்படி இருக்குங்க, எங்கே பார்த்தாலும் போதைங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ கஞ்சா 2.5 கிலோ கஞ்சாவோட மாட்டிருக்கேன்.
யார் ஓவரா ஒழுக்கம் பேசுறாங்களோ அவங்களாம் இது மாதிரி இருப்பாங்க. ஆமா.
எனக்கு என்ன தெரியுமா கடுப்பு இவன் மேல?
ஆனால் இப்பயும் திரும்ப திரும்ப ஒன்று பதிவு செய்கிறோம், இது வந்து தமிழ்நாடு அரசு பண்ணலை, கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, முதலமைச்சருக்கோ யாருக்கோ கைது செய்யக்கூடிய போலீஸை உத்தரவிடக்கூடிய அதிகாரம் கிடையாது.
எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது. இல்ல, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனாரு. பாவம், அந்த ஆளுக்கு நெஞ்சு கிழிச்சு ஆப்ரேஷன் தான் பண்ணி வச்சாங்க அமைச்சராக இருக்கும்போது.
ம்
நெஞ்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டு போண்டா சாப்பிட்றியான்னு எகத்தாளமா பேசுனான்.
ம்.
ம்
உள்ள வந்து பைனாப்பிள் கேசரி சாப்பிட்றாரு அப்படின்னா பேசுனான்.
ம்.
ம்
ம்.
ஆப்ரேஷன் பண்ணவர் எவனாவது வந்து சாப்பிடுவானா?
ம்.
இன்னைக்கு நீ வந்து பீடி கடிச்சுக்கிட்டு இருக்க, பக்கத்துல உள்ள கைதி கையை கடிச்சு வச்சிருக்க, பீடி தரல அப்படின்னு.
ம் ம் ம்
ம்.
நீ யோகியமாடா?
ம்
ம். ஜெயிலுக்குள்ளேயே போய் பிரச்சனை பண்ணிருக்கானா?
ஆமா,
ஓ. அவன் ஏற்கனவே புழல்ல இருந்தப்ப இது மாதிரி நிறைய தகவல்கள் வந்தது.
புழல்ல இல்ல, கடலூர் ஜெயில இருக்கும்போதே பீடி கேட்டு.
இல்ல இல்ல, முதல் முதல்ல புழல்ல இருந்தான் இல்லையா, அப்பத்துல இருந்தே இது மாதிரி வந்து இவன் வந்து சக கைதிகள் எல்லாம் வந்து வல்லுறவுக்கு இது பண்றான், இது மாதிரியான தகவல்கள் எப்பவுமே இவன் எப்போ ஜெயிலுக்கு போனாலும் அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய மற்ற கைதிகள் எல்லாருக்குமே அச்சுறுத்தலாக தான் இருக்குது.
ம்
அடுத்து எலெக்ஷனுக்கு வருவோம்.
ம்.
நாளையோட மூன்றாம் கட்ட தேர்தல் முடியுது.
ஆமா, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சப்ப என்ன சொன்னாரு?
காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ முஸ்லீம் மேனிஃபெஸ்டோன்னாரு.
ரெண்டாவது கட்ட தேர்தல் முடிஞ்சதுமே என்ன சொன்னாரு?
என்ன சொன்னா?
ரெண்டாவது கட்ட தேர்தல் முடிஞ்சதுமே என்ன சொன்னாரு? இது காங்கிரஸ் கிடையாது, முஸ்லீம் லீக், இந்துக்களுடைய சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாப்புல, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ராகுலை நினைத்து பெருமிதம் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னார்.
முஸ்லீம் லீக் கட்சி,
இப்போ மூணாவது கட்ட தேர்தல் நடக்குது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம்
இல்ல இல்ல இதுக்கு சொல்லிட்டாரு, எனக்கும் யோகிக்கும் புள்ளையா குட்டியா அப்படின்னு இருக்காரு.
ம். ம்.
புள்ளையா குட்டியானா அதுக்கு நாங்க என்னையா பண்ண முடியும்?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னதான் ஞாபகம் வருது, இல்ல வெற்றி கொண்டான் சொன்னது ஞாபகம் வருது. எனக்கு என்ன தாயா பிள்ளையா, எனக்கு என்ன பிள்ளையா குட்டியான்னு இந்த அம்மா சொன்னதுக்கு நீ காலம் போன கடைசியில வந்து கேக்குற.
ஏன் காலங்காலமா இந்தியாவில் ஒரு பெரிய ஒண்ணு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு அரசியலை எதிர்க்கிறவனுங்க எவனுக்குமே வாரிசே கிடையாது, இருக்காது.
ம் ம்
ம். ம்.
நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், பிரம்மச்சாரிங்க அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை குட்டி இல்லையோ அவங்கெல்லாம் வந்து வாரிசு அரசியலை எதிர்ப்பாங்க. அதே மாதிரி அவங்கள உதாரணம் காமிப்பாங்க.
ம்
அவங்கள உதாரணம் காமிச்சு அவங்க பசங்கெல்லாம் வந்தாங்களா,
ம்.
ம்
இவங்க பசங்க மட்டும் வராங்களே
ம்.
ம்
அப்படின்னு காமிப்பாங்க. இவங்க யாரை உதாரணம் காமிக்கிறாங்கன்னா வாஜ்பாயை காமிப்பாங்க.
ம்.
இது மாதிரியான தலைவர்களை தான் உதாரணம்.
பூரா காமிக்கிறது.
ஆமா, யாருக்கெல்லாம் வாரிசு இல்லையோ அவங்கெல்லாம் காமிக்கிறது. எம்ஜிஆரை காமிக்கிறது. எம்ஜிஆரின் வாரிசு வந்தது உண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஜெயலலிதா வந்து நான் தான் எம்ஜிஆரின் வாரிசுன்னு சொல்லி அந்த மாதிரி
ம்
பாக்யராஜ் சொன்னாரு, கலையோட வாரிசு.
இப்போ வந்து இவருடைய இது இவரை சொல்ல வேண்டியது தானே, amitshah வுக்கும் எனக்கும் வாரிசு இல்லை, வாரிசே இல்லையே அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
ம் ம் ம்
ம்.
ஏன் யோகி ஆதித்யநாத் இதுல மட்டும் சேர்த்துக்கிறாரு, மீதி எல்லா விஷயத்திலும் amitshah வை சேர்த்துக்கிறாரு,
ம்.
ம்
இதுக்கு மட்டும் ஏன் யோகியை வந்து டூயட் பாட சேர்த்துக்கிறாரு?
டபுள் இன்ஜின் சர்க்கார்லாம் சொல்றவரு இதுல மட்டும் வந்து யோகியை சேர்த்துக்கிறது இல்லை.
ம்.
இதுல நான் கேட்டு விட்டாங்க, ராஜபுத் இளைஞர்கள் அதற்கெல்லாம் நாங்கள் உதவி செய்ய முடியாது, இப்படிலாம் சொன்னால் நாங்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாங்கன்னு சொன்னால் எழுதியிருந்தாங்க ஹிந்தியில். இல்லை, இது பொதுவாகவே வந்து அவருடைய அந்த இந்த பாகம் பாகமாக பல்வேறு கட்டமாக இந்தியாவுடைய தேர்தலை பிரிச்சாங்க இல்லையா, அதுவே வந்து மிக மோசமான முட்டாள்தனமான முடிவு அப்படிங்கிறது தான் வந்து
இன்னைக்கு அவன் யோசிக்கிறது.
இல்ல எக்ஸாம்பிளோட சொல்லுங்க, கர்நாடகால என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
யோசிக்கிறேன். அதுதான் கர்நாடகாவில் வந்து முதல் கட்டமாக நடந்த தேர்தலில் வந்து தென் கர்நாடகா பகுதி, அதாவது மைசூர் சாம்ராஜ்யம், அந்த மைசூர் அந்த பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவகவுடாவுடைய அந்த கட்சிக்கு வந்து செல்வாக்குள்ள பகுதி, காங்கிரஸுக்கும் செல்வாக்குள்ள பகுதி.
ம்
செல்வாக்குள்ள பகுதி.
ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தோக்குறதெல்லாம் முதல்ல வந்து நடத்தி முடிச்சிருவோம்.
ம்
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் பாதி, இந்த மாதிரி தோக்குற ஐட்டங்களை பூரா ஃபஸ்ட்டு முட்டுருவோம்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டு வந்து ஒரே ஊம்பாவும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க, பண்ணி முடிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்ட தேர்தலில் வடக்கு கர்நாடகா வருது. இந்த நேரம் பார்த்து தான் ஒரு 2500 வீடியோ ரிலீஸ் ஆகி போச்சு.
2976.
ம்
கணக்கில் கண் மாதிரி இருக்கு. இவ்வளோ அது அந்த வீடியோக்களுடைய தரம் பற்றியும் அதை பற்றிலாம் படிக்கும்போது நமக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா நம்ம சிரிச்சிட்டு கடந்து கடந்து வரக்கூடிய வீடியோக்கள் கிடையாது அது. அவ்வளவுமே ஒரு கொடூரமான அதிகாரத்தின் மீது அதான்
இல்ல அது வந்து அது ஸ்கேண்டல் இல்ல, ஸ்கேண்டல் இல்ல, கன்சர்னோட பண்றது இல்ல. அது வந்து அவன் ஒரு சரியான பர்வட்டு
ம்.
இல்லை, அவன் வந்து இப்போ என்னன்னா அந்த வீடியோ கிளிப் ரிலீஸ் ஆகிருக்குது.
சைக்கோ தாலியா.
இது பாஜகவினுடைய ஓட் பேங்க் எங்கே இருக்குதோ வடக்கு கர்நாடக பகுதியும் அந்த அந்த இல்லை இந்த ஆந்திராவுடைய அந்த ஒரு பகுதி சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய இல்லை அந்த அந்த பகுதியில் வந்து கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது.
மகாராஷ்டிரா. ம். சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும்.
அதனால் வந்து மேலேயும் வந்து ஒரு மாதிரி தான் இந்த 24 28 சீட்டுகளில் ரிசல்ட் கிட்டத்தட்ட வந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவன் போட்ட போர்டில் இவங்க டவுசர் கிழிஞ்சிருச்சு, அப்படிதான் சொல்ல முடியும்.
அப்புறம் மிக முக்கியமாக இன்னைக்கு இல்லை, ஒரு போன வாரம்
ம்
ம்.
வந்து சுயமரியாதை திருமணம் இனிமேல் செல்லாது, டெல்லி கோர்ட்டில் அது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு
ம் ம்.
ம்.
அப்படின்னா வந்து பயமுறுத்துனானுங்க.
ஆமா.
நமக்கு நல்லா தெரியும் 69% ரிசர்வேஷனை மாற்ற முடியாது.
ம்.
அதே மாதிரி இருமொழி சட்டத்தையும் தமிழ்நாட்டில் மாற்ற முடியாது. ஏன்னா அங்கே கான்ஸ்டியூஷன்லேயே லாங்குவேஜ் ரிலேட்டட் இதில் வந்து இந்தியா அண்ட் அதர்ஸ்ன்ற மாதிரி வந்து தமிழ்நாடையும் சேர்த்து தான் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி தான் சுயமரியாதை திருமண சட்டமும் வந்து செல்லும், அந்த தீர்ப்புக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டு திருவாளர் நீதிபதி சந்துரு அவர்கள் இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில் எழுதியிருக்காரு.
ம். ம். சம்மந்தமும் கிடையாது. ம். ம்.
இது வந்து இந்த விக்ரம் படத்துல பகத் பாசில் சொல்லுவார்ல, உங்களுடைய சட்டங்கள் நியாயங்கள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு செல்லாது, அப்படி இருந்துச்சுன்னா மீறப்படும்
ம். ம்.
விதிகள்
அப்படின்னு.
ம்.
மீறப்படும்.
விதிகள் மீறப்படும். சரி, இந்த இந்து சட்டம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்து திருமண சட்டம்ன்றாங்களே, அது என்ன சொல்றாங்க அவங்க? அந்த இத அக்னிய வந்து வலம்
7 முறை
இல்லை, ஆக்சுவலாக இது என்ன நடக்குதுன்னா 2017 இங்கே நடக்கிற சுயமரியாதை திருமணம் இருக்குல்ல, அதுலேயும் இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடக்கும் இல்லையா?
வர்றது. ம். ம். ஆமா. ம். ம்.
அதாவது கடவுள் மறுப்பு, புரோகித மறுத்த சாதி மறுப்பு திருமணங்களுக்கு யூஸ்வலாக யூனியன் கவர்மெண்ட் வந்து சாதி மறுப்பு திருமணத்துக்குன்னு ஒரு அமௌண்ட்டு தருவாங்கல்ல, ஸ்டைஃபண்ட் மாதிரியோ இல்லை ஒரு நிதி மாதிரியோ, அதை தரமாட்டேங்கிறான்.
ம். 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 யூனியன் கவர்மெண்ட் குடுப்பாங்களா அது மாரி?
யூனியன் கவர்மெண்ட் தருவாங்க சாதி மறுப்பு திருமணம் நடக்கிறது.
ம்.
முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் அதை ஆரம்பிக்கிறோம்.
ம்.
71 வந்து தங்க பட்டயமாக தந்துட்டு இருந்தோம், கலைஞர் வந்து தந்துட்டு இருந்தார் சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கு.
ம். ம்.
2017 யூனியன் கவர்மெண்ட் வந்து இதை வந்து நிப்பாட்டுறான். அதுக்கப்புறம் கேஸ் போட்டு ஜெயிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு இதில் வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
இதோட வரலாறை பார்க்கணும், எதுக்கு வந்து சுயமரியாதை திருமண சட்டம்னு வந்து ஒன்று கொண்டு வராங்க.
ம்.
பல மேடைகளில் வந்து செந்தலை கௌதமன் வந்து அந்த அவங்க சொல்கிற மந்திரத்தோட தமிழ் அர்த்தத்தை வந்து சொன்னாங்க.
ம். அது ரொம்ப ஆபாசமா இருக்கு.
இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஆபாசமாக ரொம்ப என்னமோ வந்து பெண்களை வந்து விற்கு அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக வந்து போனால் போதுன்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி இருக்கும் அந்த மந்திரம்.
ம். ம். ம்.
இதையெல்லாம் அன்று பெரியார் எதிர்த்தார்.
ம்.
பெரியார் எதிர்த்தார். ஆனாலும் அப்போது சுயமரியாதை திருமண சட்டங்கள் வந்து திருமணங்கள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
55 அந்த மாதிரியான திருமணங்கள் வந்து ரத்து செய்யப்படுது.
ம்.
இது வந்து இவங்களுக்கு
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, அதாவது பார்ப்பன சடங்குகள் இல்லாமல் நடக்கக்கூடிய திருமணங்கள் வந்து செல்லாதுன்னு அறிவிக்கப்படுது.
செல்லாது. அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பாஸ்டர்ட்ஸ்
ம்.
ஆமா.
அப்படிதான் கன்சிடர் பண்ணாங்க அதை.
இது வந்து பெரியார் வந்து அதுக்கு முன்பாகவே பல பத்தாயிரக்கணக்கான திருமணங்கள் நடத்தி வச்சுட்டாரு.
ஆமா, இப்ப அவங்களோட பசங்களுக்கு இப்ப சொத்து கூட அவங்களுக்கு எழுதி தர முடியாது.
ம்.
இல்லிசெட் சைல்டுன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இதையெல்லாம் மீறி அண்ணாதுரை என்ற ஒரு மனிதர் வந்தார், பெரியாருடன் முரண்பட்டார், பின்பு ராஜாஜி துணை கொண்டு ஆட்சி அமைத்தார், பின்பு ராஜாஜியை செய்தார்.
ம். ஆட்சி அமைத்தார். ராஜாஜிக்கு செய்தார்.
அப்படி வந்து இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த சட்டத்தை வந்து மீற முடியாது.
ம். ம்.
அதுக்கு அவரே ஒரு பஞ்சு கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு பேர் மாத்திட்டு வெளியில வந்து அவர் சொல்லும்போது, இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்து இருக்கிறேன், இருமொழி சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன், சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன், இதை மீற உங்களால் முடியும், அப்படி நீங்கள் மாற்ற முயற்சித்தால் தமிழ்நாடு வீறு கொண்டு எழும், அதுவரை அண்ணாதுரை தான் ஆள்கிறார் என்று பொருள்.
ம்.
இதுதான் அவர் சொன்ன பஞ்சு.
ஓகே. இப்போ அதுதான்.
இல்ல, இதுல இந்த 2017ல என்ன ஆச்சு?
அது ஏற்கனவே நம்ம
இந்த
இந்த 2017 அவங்க கொண்டு வந்தது வந்து இல்லை, சுயமரியாதை திருமணம் செய்து சுயமரியாதை திருமணப்படி சாதி மறுப்பு திருமணம் செய்தாலும் இந்த ஸ்டைஃபண்ட் அமௌண்ட் தர வேண்டும்ன்றதுதான் தீர்ப்பு.
தீர்ப்பு
அதுதான் தீர்ப்பு.
ம் ம்
அப்படின்னா இந்த அம்மா கொடுத்த தீர்ப்புங்கிறது நமக்கு பொருந்தாது.
பொருந்தாது.
இது வேற தீர்ப்பு, அது வேற தீர்ப்பு.
இதுதான் தீர்ப்பு.
இருந்தாலுமே நான் சொல்றேன்,
ம்
இல்ல திரும்ப திரும்ப இந்த இந்து திருமணம், இந்து திருமணம்னு சொல்றாங்க.
இப்ப கொடுத்துருக்க தீர்ப்புமே
நீங்க சொன்ன மாரி அது அக்னிய வந்து 7 முறை வலம் வந்து அப்படி. அப்படி இல்லாத நெறைய திருமணங்கள் இந்தியாவுல நடந்துட்டு இருக்குது. இப்போ பழங்குடியினர் நடத்தக்கூடிய திருமணங்கள், அதெல்லாம் நீங்க வந்து எந்த கணக்குல கொண்டு வருவீங்க?
ம்
அது எல்லாமே இதுதான்.
மைனாரிட்டீஸ் நடத்தக்கூடிய திருமணங்கள் இருக்கு.
அதில் அது மைனாரிட்டின்னா
மைனாரிட்டீஸ்ல நீங்க இஸ்லாமியர், கிறிஸ்தவர விடுங்க.
ம்
மற்ற மதத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து இந்த மாதிரியான திருமண முறைய வந்து நடத்துறது கிடையாது. ஆனா அவங்களே வந்து நீங்க ஹிந்துன்னு சொல்றீங்க நீங்க.
ம்
இப்போ அந்த திருமணத்தெல்லாம் வந்து நீங்க எப்படி கன்சிடர் பண்ணுவீங்க?
இல்லை, இதை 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 இதெல்லாம் எப்படி ஒழிப்பாங்கன்னா, திருப்பி BJP வந்தா வரப்போறது இல்லை.
ம்.
யூனிஃபார்ம் சிவில் கோட்னு கொண்டு வந்தான்னு வைங்க, அவன் வந்து இதை மேண்டேட் ஆக்குவான்.
ம். எத மேண்டேட் ஆகும்? இல்ல கல்யாணத்த எப்படி வந்து அவனால வந்து
புரோகிதரை வந்து
ஏன்
யூனிஃபார்மா இந்தியா முழுக்க நடத்த முடியும்?
ஏன் அவன் அவன் அப்படிதானங்க சொல்றான்.
இல்லைங்க. அது எப்படி நடத்த முடியும்னு சொல்றேன். நம்ம ஊர்ல வந்து மஞ்ச கலர்ல இருக்கு தாலி.
ம்.
வடநாட்டுல வந்து கருப்பு கலர்ல ஏதோ மணிய கட்டுறானுங்க.
இன்னொன்னு
இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு யூனிஃபார்மா ஒண்ணு அவனால கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வடநாட்டுல தாய்மாமனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இங்கே பண்ணலான்ற ஒரு முறை இருக்கு. அது எல்லாத்தையும் இது பண்றதுக்கு தான் அவன் யூனிஃபார்ம் சிவில் கோடுன்ற ஒரு பிளான்.
ம். அது மாரி கொண்டு வர முடியாது. அது மாரி 7 முறை வலம் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் நல்லா வாழ்ந்து காமிச்சுட்டேன் அப்படின்னு இந்த இந்த நாட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து தலைமை தாங்கி கொண்டு இருக்கிற பிரதமர் சொல்ல முடியுமா?
ம் ம் அவர் சொல்லுவார்.
இல்ல சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன் நானு.
ம் நியாயமான கேள்வி.
அதாவது வந்து இந்த இல்ல கல்யாணங்கிறது வந்து ஒவ்வொரு குழுவும் அவங்கவங்க முறைப்படி நடத்திக்கிறாங்க.
ம்
பல குழுக்கள்ல வந்து தமிழ்நாட்டிலேயே பல பெரிய சாதிகள்லயே கூட இன்னமும் கூட பார்ப்பனரை வைக்காம திருமணம் நடத்தக்கூடிய முறைகள்லாம் இருக்கு.
ஆமா, என் பேர் சொல்லியே சொல்லுவோம், நாடார் கம்யூனிட்டியில வந்து கிடையாது புரோகிதர் வச்சு கல்யாணம் பண்ற கிடையாது.
ம். ஆமா.
அந்த குடும்பத்துல இருக்க பெரியவர் வந்து தலப்பா கட்டிட்டு வந்து தாலி கொடுத்து கல்யாணம் பண்ணி சொல்லுவாரு.
ஆமா.
நல்ல
கவுண்டர்ல கூட பார்த்தீங்கன்னா
தாலியும் வந்து செயின்,
செயின்.
ம்.
மஞ்சள் கயிறு கட்டுறதோ பொண்ணுரிக்கையோ கிடையாது.
இல்ல கவுண்டர் சமூகத்திலேயே வந்து அவங்க குடும்பத்தில இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஒருத்தர வச்சு வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய முறை இருக்கு.
மூத்தவர்
பட்டியல் சமூகத்திலயுமே கிடையாது.
முக்குலத்திலயும் அது மாதிரி தான்.
இப்பதான் வருது. இந்த கடைசி ஒரு 20 வருஷமா வந்து
20 வருஷமாக தான் வந்து எல்லா பேரும் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அது ஒரு பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு எதிராக நம்ம பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. எப்படி இந்த மண்ணில் வந்து பார்ப்பன சடங்கு மறுப்பு திருமணம்ங்கிறத வந்து ஒரு பெரிய ஒரு கடமையாக எடுத்து செஞ்சு ஆயிரக்கணக்கான திருமணம்
ஒரு மூவ்மெண்டா நடந்தது அது.
ம்.
நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்ப்பனரை வைத்து திருமணம் பண்ணலைன்னா அது திருமணமே கிடையாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் நம்மளுக்கு வந்து சட்ட பாதுகாப்பாக திராவிட பெருஞ்சுவர் எழுப்பிய சட்டங்கள் நம்மளை
ம்.
ம்.
காத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை வந்து மீண்டும் வந்து கொண்டு போகணும். நீ வந்து ஒரு கல்யாண வீட்டில் சங்கடமே படக்கூடாது. சொந்தக்காரங்க நெருங்கின சொந்தம்னா அந்த அதோட அந்த உறவு போனாலும் பரவாயில்லன்னு எந்திரிச்சு, ஐயா நீ சொன்ன மந்திரத்தை கொஞ்சம் தமிழில் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா நான் வந்து இந்த செந்திலை கௌதம் ஐயா பேசுனது இருக்குது, நான் வேணா போட்டு விட்றேன், உன் பொண்டாட்டியை யார் யாரெல்லாங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்லி கடைசியில் இவருக்கெல்லாம் மனம் முடித்து கொடுத்து கடைசியாக நீ கூட்டிகிட்டு போகலாங்கிறேன், உனக்கு முன்னாடி நீ 7வது ஆள் அப்படிங்கிற இருந்தாலுங்கிற விஷயத்த வந்து சொல்லி கொடுத்து அதை ஒத்துக்கிட்டு மாப்பிள்ளை நீ இதெல்லாம் ஓகேன்னா கல்யாணம் பண்ணுறீங்கன்னு நம்ம கேட்டு விடணும்.
ம். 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 ம்.
ஒரு 4 கல்யாணத்தில்
பேராசிரியர் இருக்கார்ல, பொதுச் செயலாளராக இருந்தார்ல, அவர் நடத்தி வச்ச ஒரு திருமணத்துல கூட புரோகிதர் கிடையாது.
ம். ஆமா. ம்.
அவர் அப்படி ஒரு மெயின்டைன் பண்ணியிருந்தார். நான் கல்யாணத்துக்கு வரணும்னா அவர் இல்லாத திருமணம்
பார்ப்பனர்கள் இல்லாத திருமணத்தில்
ம்.
அப்போனா தான் நான் வருவேன், நீ அதுபடி சரி வாங்கன்ட்டு அவர் தான் இருக்கிறதுலே கலைஞரோட அதிகமான திருமணங்கள் நடத்தி வச்சது.
ஸோ இது மாதிரி இவனுங்க வந்து திருமணத்தை வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் மூலமா இந்து மயமாக்க நினைச்சாங்கன்னா எல்லா மாநிலங்களும் நம்மள மாதிரி சட்டம் போட்டு அவங்கள பாதுகாத்துக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா திடீர்னு வந்து 50-60 வருஷம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தவங்க திடீர்னு வந்து உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் போய் சட்டத்தால் வந்து அவங்கள வந்து பிரிக்க நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து சரி வராது.
ம்.
அது.
உண்மைதான் உண்மைதான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் வந்து ஒரு முற்போக்கான மாநிலம்ங்கிறது வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து நிரூபித்திருக்கிறது.
ம்.
55 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல்வேறு சட்டங்கள் இன்னைக்கு வரக்கூடிய பாஜக 10 ஆண்டு கால ஆட்சியில் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலைமை, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய தீர்ப்புகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு அரசாக ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாற்றி வச்சுட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே நினைவில் கொண்டுக்கணும். நாம் யார் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வெறும் வந்து யாரோ ஒரு பொறுக்கி பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக திமுகவை எதிர்ப்பதோ அல்லது உன்னுடைய சுயசாதி அரிப்புக்காக திமுகவை எதிர்ப்பதோ இந்த விஷயம் கிடையாது.
ம். ம்.
நாளைக்கு உன்னுடைய பிள்ளைகளுடைய நலனுக்கு, உன்னுடைய பேரர்களுடைய பேரம்பேத்திக்கு, உன்னுடைய வம்சாவளியினுடைய நலனுக்கு எதிர்கொண்டு வந்து நீ வந்து நல்லா அவங்கெல்லாம் பிழைக்கணும், நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா அதற்கு திமுக தேவை.
ம்.
இதே இப்போ பாஜக ஆட்சி இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் நீடித்தால் மீண்டும் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு 20 ஆண்டுகளில் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளை குட்டிகள் போயிடும். இப்போ ஒரு சொல்லலாம் இல்லை, அன்னைக்கு வந்து ஒரு பொற்காலம் இருந்தது மயல்ல, அது மாதிரியான சூழலுக்கு வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க.
அந்த மாதிரி.
திமுக போன்ற கட்சிகள் இதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இது போன்ற நிலைமை வராமல் தடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, ஒன்று சொல்லி முடிக்கணும். பெரியார் வந்து இந்த திருமண சட்டம் வந்தோடனே எல்லா திருமணமும் நடத்தி வச்சார்.
ம்.
இப்பயும் சுயமரியாதை திருமணம் எல்லா இடத்துலையும் நடக்குது, அறிவாலயத்தை நடக்குது, திடல்ல நடக்குது. ஆனால் அவர் சொன்ன கோரி எனக்கு ரொம்ப நாள் மன வருத்தம் என்னன்னா, சுயமரியாதை திருமணம் நடக்குது, ஆனால் அங்கே யாரும், அவர் என்ன சொன்னார்னா, பெரியார் வந்து எங்கெல்லாம் சுயமரியாதை திருமணம் நடக்கிறதோ அங்கே அறிஞர் அண்ணாதுரை வாழ்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லணும்.
ம் ம்
ம்.
அது ஒரு மந்திரம்னா கிடையாது. ஆனால் இந்த மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும்ல, இந்த ஆள் கஷ்டப்பட்டான், இப்படி ஒருத்தன் அண்ணான்னு ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டான், இந்த சட்டத்தை கொண்டு வந்தான், அதனால தான் இதெல்லாம் இருக்கு.
ம்
என் அண்ணா இல்லாமல் இருந்திருந்தா இந்த திருமணம் நடந்தா இது செல்லாத திருமணம், இதுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் வந்து இல்லிசிட் சைல்ட்ஸ் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது.
இல்ல, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நீங்க வந்து பெரியாரிய இயக்கங்கள் நடத்தி வைக்கிற திருமணம் மட்டும் கிடையாது.
ம் ம்
ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எவ்வளோ திருமணங்கள் நடக்கிறது.
ம்
அவங்கெல்லாம் வந்து திமுகவோ திகவோ எல்லாம் இருக்க போறது கிடையாது.
ம்
ம்
அவங்கெல்லாம் வந்து காதலித்தவர்கள் இருமணம் ஒப்பி திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
ம் அவங்களுக்கு அரசியல்னா தெரியாத நபர்கள்
ரெண்டு தரப்பு வீட்லயே வந்து பிரச்சனை வந்ததுன்றப்போ அவங்களுக்கே வந்து ஒரு பாதுகாப்பு இந்த சட்டத்தால தானே
ம்
கிடைக்குது. அது உண்மைதான், ரொம்ப முக்கியம்.
கிடைக்குது. அவங்க தான் மிக அதிகமானவர்கள்.
ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணுறவனும் வந்து பாப்பானை வச்சு தான் கல்யாணம் பண்ணுங்கிறதுலாம் வந்து எவ்வளோ கொடூரமான விஷயம்.
நடக்கக்கூடிய காரியம் அது.
அது இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வலதுசாரி தன்மையை காப்பாற்றக்கூடிய தீர்ப்புகள்.
ம்
அது அந்த அதை தான் அவங்க அந்த கன்சர்வேட்டிவை நிலைநிறுத்துவதற்கான தீர்ப்புகளாக தான் வந்துகிட்டு இருக்குது. அதை எதிர்கொள்வது எப்படி என்பது திராவிட வழி தான். அண்ணாவின் வழி, பெரியாரின் வழி, கலைஞரின் வழி.
கலைஞரின் வழி.
கலைஞரின் வழி.
அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. மீண்டும் ஒரு பூமர் நிகழ்ச்சி சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.